சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேத்திரைப்பு வந்த போது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதும் உளே அறிந்து தொக்க வல்லிரேல், சாத்திரப்பை நோய்கள் ஏது சத்தி முத்தி சித்தியே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய.
நாம் வாழும் காலத்தில் எவ்வளவு சாத்திரங்கள், வேதங்கள் என்று ஆராய்ந்தாலும், ஒரு நாள் மரணம் நம்மை தழுவும் போது அந்த நூல் அறிவெல்லாம் சிறிதும் துணைக்கு வராது. அந்த இக்கட்டான இறுதி வேளையில் நமக்கு கை கொடுக்கும் ஒரே உண்மை, நாம் புஸ்தகங்களில் தேடி இருக்காமல் நம் உள்ளே ஆழமாக உறையும் ஆன்ம ஞானம் மட்டும்தான். எனவே வெளியிலுள்ள நூல்களின் பின்னால் அலைந்து குழப்பமடையாமல் தன்னுள் இருக்கும் உண்மையை தேட முயற்சித்தால் அனைத்து மயக்கங்களும் உடனே விலகி நிலையான ஞானமும் நிம்மதியும் உடனடியாக கிட்டும் என்று சித்தராகிய சிவவாக்கியர் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.